தமிழக அரசியல் களத்தில் புதிதா வந்திருக்கக்கூடிய நடிகர் vijay தொடங்கிய தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற அந்த அரசியல் கட்சி மக்கள் மத்தியில tamilnadu முழுவதும் வந்து ஒரு தினம்தோறும் பேசு பொருளா ஆயிட்டே இருக்கு. அந்த அடிப்படையில தமிழக வெற்றி கழகத்தின் சின்னம் என்ன தேர்வு பண்ண போறாரு vijay, அந்த கட்சியோட சின்னம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதற்கான பணிகள் வந்து மிக வேகமா தேர்வு பணிகள் நடந்துட்டு இருக்கிறதாவும் தகவல் வெளியாகி இருக்கு. சோ அந்த அடிப்படையில தேர்தல் ஆணையம் புதிதாக தொடங்கி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு சின்னம் ஒதுக்குவதில் என்ன மாதிரியான நடைமுறைகள் பின்பற்றுறாங்க, அதே போல ஒரு அரசியல் கட்சிக்கு தேர்தலில் ஈடுபடும் அரசியல் கட்சிக்கு தேர்தல் சின்னம் அப்படின்றது எந்த அளவுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்ற பல விஷயங்கள் தான் இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். நான் வெங்கடேஷ், வீடியோக்குள்ள போலாம். தேர்தல் அரசியலில் ஈடுபடும் அரசியல் கட்சிகள் அவங்க வாக்குகளை மக்கள் கிட்ட இருந்து பெறணும் அப்படின்னா அவங்க வந்து சின்னத்தின் மூலமா தான் பெற முடியும். குறிப்பா ஒரு வாக்காளர் மையத்துக்குள்ள நம்ம போய் வாக்கு செலுத்த போறோம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய வாக்காளர் மைய பெட்டி, அதாவது அந்த பேலட் பாக்ஸ்ல வந்து இருக்கக்கூடியது ஒண்ணு வந்து சின்னம், இன்னொன்னு வந்து அந்த வேட்பாளருடைய முகம், தலைவருடைய முகம் கூட இருக்காது. பொதுவா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இன்னைக்கு போயிட்டு ஒரு ஒரு பையன்கிட்டயோ ஒரு பொண்ணுகிட்டயோ இல்ல பொதுவா இருக்க ஒரு மக்கள் கிட்ட வந்து கேட்டோம்னா பெரும்பான்மையானவர்களால வேட்பாளர் முகம், வேட்பாளர் யாருன்றதே தெரியாது. ஏன் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறமா கூட அவங்களுடைய சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர், அதாவது வெற்றி பெற்ற எம்எல்ஏ யாரு, எம்பி யாரு, கவுன்சிலர் யாரு அப்படின்றத கூட தெரிஞ்சு வச்சுக்காம நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அந்த சின்னம் வச்சுதான் மக்கள் வந்து வாக்கு செலுத்துவாங்க. கொள்கை கோட்பாடுகள், அவங்களுடைய அரசியல் யுக்திகள், கூட்டணி கணக்குகள் அப்படின்னு பல விஷயங்கள் பேசப்பட்டாலும், நிறைய இலவச சலுகைகள் அறிவிக்கப்பட்டு தேர்தல் சந்திச்சாலும், பணம் நிறைய புழங்கினாலுமே கூட ஒவ்வொரு election அந்த பூத்துக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா வாக்கு செலுத்துற இடத்துல நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடியது அந்த சின்னம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வகையில இந்த சின்னத்தை வந்து எப்படியாவது வந்து கட்சியோட சின்னமா அங்கீகரிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி வந்து புதிதா வந்திருக்க கட்சிகள் வந்து நகருவாங்க. அதுக்கு முன்னாடி முதல் தேர்தலை சந்திக்கிறாங்க அப்படின்னா சின்னத்தை வந்து தேர்வு பண்ண வேண்டியது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். புதிதா வந்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தங்களுடைய சின்னங்களை வந்து தாங்களே தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றது வந்து சாத்தியம் இல்லாதது. தேர்தல் ஆணையம் அதுக்கான நடைமுறைகள் நிறைய வச்சிருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி புதிதா தொடங்குறாங்க அப்படின்னா அந்த கட்சி விருப்பப்பட்ட சின்னத்தை கொடுக்க மாட்டாங்க. தேர்தல் ஆணையமே ஒரு ஃப்ரீ சிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கேஜ் வச்சிருப்பாங்க. தற்போது தேர்தல் ஆணையத்துல கிட்டத்தட்ட ஒரு நூத்தி அறுபது ஃப்ரீ சிம்பிள்ஸ் இருக்கிறதா தகவல்கள் இருக்கு. அப்ப அந்த நூத்தி இருபது நூத்தி அறுபது ஃப்ரீ சிம்பிள்ஸ்ல ஒரு சின்னத்தை தான் தேர்தல் ஆணையம் கிட்ட இருந்து ஒரு புதிய கட்சி வந்து வாங்க முடியும். அதாவது வந்து கிட்டத்தட்ட அதுல என்னுடைய அனுமானத்தின்படி ஒரு நூறு சின்னங்களை வந்து பயன்படுத்துறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். தேர்தலில் ரொம்ப பெரிய மேஜர் ரோல் பிளே பண்ணக்கூடியது வந்து சின்னம் தான். அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா மக்களை கவரக்கூடிய வகையில ஒரு சின்னம் இருக்கணும். அப்ப தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய இந்த ஃப்ரீ சிம்பிள்ஸ் வந்து மக்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய வகையில ரொம்ப ஆர்ட் ஒர்க் எல்லாம் பண்ணி டிசைன் பண்ணி கலரிங் எல்லாம் இருக்காது. சில விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா அதுல பயன்படுத்த முடியாத அளவுக்கு தான் இருக்கும். ஆனா அந்த மாதிரி ஒரு சிம்பிளை சூஸ் பண்ணி அப்பதான் வந்து ஒரு புதிய கட்சி வந்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஃபேஸ் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறமா அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு சின்னம் வந்து வச்சுக்கலாம். அந்த வகையில தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மாநிலத்துல அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் திமுக, அதிமுக இந்த மாதிரி கட்சிகளுக்குன்னு ஒரு சின்னம் இருக்கும். புதிதா தொடங்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி அவங்களோட சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா ஒரு சின்னம் வந்து மக்கள், அதாவது பாமர மக்கள், மக்கள் வந்து சோசியல் மீடியால இருக்கவங்க மட்டும் மக்கள் கிடையாது, பாமர மக்களுக்கும் போய் சேரணும். அப்போ அந்த சின்னத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுன்றது ஒரு பெரிய வேலை. அந்த வேலையை விஜயால ரொம்ப எளிதா பண்ண முடியும். ஏன்னா அந்த கட்சி தொடங்கப்பட்ட நாள்ல இருந்து இன்னை வரைக்கும் பேசுபொருளாவே vijay வச்சிருக்காரு. அதுக்கு காரணம் vijay வந்து ஒரு உச்ச நட்சத்திரம், tamilnadu மக்களால் அறியப்பட்டவர், மிகவும் பிரபலமானவர், இந்திய அளவுல நம்பர் ஒன் ஸ்டாரா இருக்கக்கூடிய அந்த vijay அவர்களால அந்த கட்சியோட சிம்பிளை வந்து ரொம்ப எளிதா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துற முடியும் அப்படின்னு நம்பப்படுது. சோ அந்த வகையில vijay எந்த சிம்பிளை தொட்டாலும், எது எந்த சிம்பிளை எடுத்தாலும் அந்த வந்து ரொம்ப எளிதா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க அப்படின்றத அந்த கட்சியுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், ஏன் ஒரு சில மக்கள் கூட அந்த அவங்களோட கருத்தா வைக்கிறாங்க. அந்த வகையில vijay எந்த சிம்பிளை சூஸ் பண்ண போறாரு, அதாவது தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நூத்தி அறுபது சிம்பிள்குள்ள ஒரு சிம்பிள் தான் சூஸ் பண்ணி ஆகணும். அதுல கிட்டத்தட்ட நூறு சிம்பிள் கிட்ட பயன்படுத்த முடியாத அளவுல தான், அது என்ன சிம்பிள்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுல தான் இருக்கும். அதுல கிட்டத்தட்ட ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா பெல்ட், அலமாரி, வாஷிங் மிஷின், இந்த மாதிரி டிவி, இந்த மாதிரி நிறைய சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனா இப்போ நீங்க சமீபத்துல ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு election ல சீமான் விவசாய சின்னம் பறிக்கப்பட்டு அவருக்கு வந்து மைக் சின்னம் கொடுத்தாங்க. அந்த மைக் சின்னத்தை பத்தி சீமானே நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. அது பாக்குறதுக்கு தான் மைக் சின்னம் பேரு, ஆனா பாக்குறதுக்கு ஒரு டூத் பிரஷ் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ அந்த வகையில தான் மற்ற சின்னங்கள், அதாவது கிட்டத்தட்ட நிறைய சின்னங்கள் ஃப்ரீ சிம்பிள்ஸ் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். பேர் பாக்குறதுக்கு வேணா அந்த பேர் வந்து அலமாரி, டிவி, ரிமோட்டு, வாஷிங் மிஷின், இந்த மாதிரி சிம்பிள் பேரா இருக்கும். ஆனா பார்க்கும்போது அந்த சிம்பிள் பார்க்கும்போது வந்து நம்ம அது என்ன கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி தான் அந்த சிம்பிள் ஃப்ரீ சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்கும். அதுல ஒரு சிம்பிளை வந்து சூஸ் பண்ணி தான் vijay இந்த election வந்து ஃபேஸ் பண்ணி ஆகணும். தேர்தலை சந்திக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் சின்னங்கள் அப்படின்றது வெறும் சின்னங்கள் மட்டும் கிடையாது, தேர்தல் நேரங்களில் மட்டும் பயன்படுத்தக்கூடியது கிடையாது. அது வந்து ஒரு கட்சியின் இரண்டாவது முகம் மாதிரி. ஒரு கட்சியோட தலைவர், அந்த கட்சியினுடைய கொள்கை, அதெல்லாம் தாண்டி வந்து இரண்டாவதா அந்த கட்சியோடைய சிம்பிள் என்னன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா சிம்பிள் வழியா தான் மக்கள் வாக்கு செலுத்துவாங்க. அந்த வாக்கை பெற்றுதான் அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறும். ஒரு தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்குன்னு ஒரு சில சலுகைகள்லாம் வழங்கப்படும். தேர்தலை சந்திக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அந்த சிம்பிளை தக்க வைக்கணும் அப்படின்னா தேர்தல் ஆணையம் வந்து பல விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பா ஒரு கட்சி வந்து மாநில கட்சியா அங்கீகரிக்கப்படுறதுன்னு ஒண்ணு இருக்கு, தேசிய அளவில் அங்கீகரிக்கப்படுறதுன்னு ஒண்ணு இருக்கு. மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், திமுக, அதிமுக எடுத்துக்கலாம். தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அப்படின்னா பாஜக, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், பகுஜன் சமாஜ், இந்த மாதிரி கட்சிகள்லாம் வந்து தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளா இருக்கு. இப்ப மாநில அளவில் ஒரு கட்சி அங்கீகாரம் பெறணும் அப்படின்னா தேர்தலை சந்திக்கணும். தேர்தலில் போட்டியிடும் ஒரு அரசியல் கட்சி மாநில அங்கீகாரம் பெறணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐந்து வழிமுறைகள் தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்காங்க. அதாவது எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா, ஒரு மாநில அங்கீகாரம் பெறறதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்கு அப்படின்றதுல கிட்டத்தட்ட ஐந்து வழிமுறைகள் கொடுத்திருக்காங்க. நம்பர் ஒன், ஒரு அசம்பிளி election, அதாவது முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான அந்த election ல ஒரு அரசியல் கட்சி ஆறு சதவீதம் வாக்குகள் வாங்கி அதுல ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று இருக்கணும். ஆறு சதவீதம், அதாவது வந்து ஒரு ஆறரை லட்சம் மக்கள் வாக்காளர்களா இருக்காங்க, அதுல நாலரை லட்சம் மக்கள் வாக்கு செலுத்துறாங்க, கிட்டத்தட்ட ஒரு செவன்டி பெர்சன்டேஜ் வாக்கு செலுத்துறாங்க அப்படின்னா அதுல ஆறு பர்சன்டேஜ் வந்து வாக்கு வந்து வாங்கியிருக்கணும். ரெண்டு சட்டமன்ற தொகுதிகள்ல வந்து வெற்றி பெற்றிருக்கணும். அப்படி வெற்றி பெற்றிருந்தாங்கன்னா அந்த கட்சி வந்து மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சி அப்படின்ற இடத்தை நோக்கி நகருவாங்க. நம்பர் டூ, அதே மாநில தேர்தலில், அதாவது முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கிறதுக்கான அந்த தேர்தலில் கிட்டத்தட்ட மூணு விழுக்காடு வெற்றி பெற்றிருக்கணும். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி இருக்கு. அதுல மூன்று விழுக்காடு வெற்றி அப்படின்றது கிட்டத்தட்ட எட்டு தொகுதிகள்ல வந்து வெற்றி பெற்றிருக்கணும். முதல்ல என்ன சொன்ன, ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்கணும், மூணு தொகுதியை வந்து வின் பண்ணி இருக்கணும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அப்போ வந்து மாநில அங்கீகாரம் கிடைக்கும். ரெண்டாவது கேட்டகரியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட tamilnadu முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு, அதுல மூணு விழுக்காடு வெற்றி பெற்றிருக்கணும். அப்ப எட்டு தொகுதிகள்ல எந்த கட்சி வெற்றி பெறுதோ அவங்க வந்து மாநில அங்கீகாரம் பெறுவாங்க. மூணாவது கேட்டகரி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் அசம்பிளி election மட்டும் இல்லாம பிரதமரை தேர்வு செய்யக்கூடிய அந்த நாடாளுமன்ற தேர்தலும் நடக்கும். அந்த மக்களவை தேர்தலில் கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் வாக்குகள் பெற்றிருக்கணும். ஆறு சதவீதம் ஆறு சதவீதம் வாக்குகள் பெற்று ஒரு நாடாளுமன்ற தொகுதிகளை வெற்றி பெற்றிருந்தா அந்த கட்சி வந்து மாநில அங்கீகாரம் பெறும் அப்படின்றது தேர்தல் ஆணையத்துடைய இன்னொரு மூன்றாவது விதி. நான்காவது கேட்டகரி, மக்களவை தேர்தலில் இருக்கக்கூடிய தொகுதிகள்ல இருபத்தஞ்சு தொகுதிகளுக்கு ஒரு எம்பி வெற்றி பெற்றிருக்கணும். அதாவது இந்தியா முழுக்க நிறைய ஸ்டேட் இருக்கு, அந்த ஸ்டேட்ல வந்து நிறைய தொகுதிகள், ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே ஒரு கணக்கு இருக்கும், தொகுதிகள் இருக்கும். அந்த வகையில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகள் இருக்கு. அந்த முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகள்ல இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு ஒரு தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்கணும். அப்படி அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு எம்பிகள் வெற்றி பெற்றிருந்தோம் அப்படின்னா அந்த கட்சி வந்து மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியா மாறும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, சமீபத்தில் நடந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியா வந்திருந்தாங்க. அவங்க வந்து இரண்டு தொகுதிகள் வந்து எம்பி தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தாங்க. அந்த அடிப்படையில அவங்களுக்கு அந்த மாநில அங்கீகாரம் தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கு. அடுத்ததா ஐந்தாவது ஒரு கேட்டகரி அப்படின்னா, அதே மக்களவை தேர்தலில் எட்டு சதவீதம் வாக்குகள் வாங்கியிருந்தால் அந்த கட்சிகளுக்கு மாநில அங்கீகாரம் வழங்கப்படும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்னா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் அந்த நாடாளுமன்ற தேர்தல் eight point two two percentage வாங்கி மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சி அப்படின்ற ஒரு அங்கீகாரம் வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி ஐந்து கேட்டகரியில வந்து அந்த மாநில அங்கீகாரம் பெறுவதற்கு அந்த வழிமுறைகள் வந்து தேர்தல் ஆணையம் வச்சிருக்காங்க. சோ அந்த அடிப்படையில ஒரு புதிதா ஒரு கட்சி வருது அப்படின்னா மாநில அங்கீகாரம் பெறணும் அப்படின்னா இந்த நடைமுறைகள்லாம் பின்பற்றப்படும். இந்த வகையில தான் தவெக அந்த கட்சியினுடைய சின்னம் vijay எப்படி சூஸ் பண்ண போறாரு, எந்த சின்னத்தை வந்து கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போறாரு, அந்த சின்னத்தை எவ்வளவு வேகமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறாரு, அதுக்கு ஃபீல்டு லெவல்ல அவங்களுடைய கிரவுண்ட் ஒர்க் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்ற பல விஷயங்கள் இருக்கு. சோ அடுத்தடுத்த வீடியோக்கள்ல இதை பத்தின முழு அப்டேட்ஸை பார்க்கலாம். வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.